Oh dear cricket lovers, warm welcome to all. Coimbatore DMK 1,75,000 டோர்னமெண்ட்டோட pool H first round match யாராக இருக்குன்னு பார்த்தீங்கன்னா RGB Palladam versus KMCC Kovai மைல்கல் டீம். இவங்க ரெண்டு பேத்துக்கான டாஸஸ் நீங்கள் கம்ப்ளீட் ஆயிருக்கு. இதில் வந்து KMCC Kovai வந்து டாஸ் வான் பண்ணி பவுலிங் சூஸ் பண்ணியிருக்காங்க. RGB Palladam டீமுக்காக ரெண்டு பேட்டர்ஸ் விக்கெட்டில் வந்துட்டாங்க. ஸ்ட்ரைக்கில் வந்து நிஷாந்த் இருப்பார், நான் ஸ்ட்ரைக்கரில் வந்து சிவா இருப்பார். ஃபர்ஸ்ட் ஓவர் போடுறதுக்காக பவுலர் பொன்ராஜ் எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. இந்த மேட்ச்க்கு என்ன ஃபார்மேட்னு சொல்கிறேன், 8 ஓவர் மேட்ச், 4 ஃபீல்டர் வந்து சர்க்கிள்குள்ளே இருக்கணும். Let's dive into the match. First one நல்லா ஸ்லாட்டில் ஃபுல்லராக போட்டார். ஃபீல்டர் வச்சிருக்க கையிலேயே போயிருக்கு. லாங் ஆன்லிங் ஒரு சிங்கிள். இப்போ நான் ஸ்ட்ரைக்கில் இருந்த பேட்ஸ்மேன் சிவா ஸ்ட்ரைக் எண்டுக்கு வந்திருக்காரு. அவர் ஃபேஸ் பண்ணுற ஃபர்ஸ்ட் ஒன். ஃபர்ஸ்ட் பாலே லோயர் ஃபுல் டாஸ் பால், கேட்சா வெளியே வா அப்படின்னு மட்டும் பார்க்கலாம். அங்கே ஃபீல்டர் இருக்காரு, கையிலேயே போயிருக்குங்க. இங்கே விக்கெட் நம்பர் 1 காலி. அவர் ஃபேஸ் பண்ணுற ஃபர்ஸ்ட் பாலே பெரிய ஷாட்டுக்கு போய் அவரோட விக்கெட்டை விடுறாரு. அந்த ஷாட்டில் வந்து இன்னும் கொஞ்சம் பவராக கனெக்ட் பண்ணியிருந்தாருன்னா வெளியே அடிச்சிருக்கலாம். இங்கே ஏர்லியாவே விக்கெட் எடுத்ததுனால அந்த செலிப்ரேஷன் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். After the first wicket loss இங்கே நியூ பேட்ஸ்மேன் சக்தி வந்திருக்காரு. Left hander, right and left combination இருக்காங்க. பால் நம்பர் 3 இவருக்கான ஃபர்ஸ்ட் ஒன். ஃபர்ஸ்ட் பாலே அவுட் சைட் ஆஃப்ல இங்கே ஒரு சிங்கிளாக மட்டுமே இருக்கும். Ball number 4 Ponraj to Nishanth. 6 ஷாட்டுக்கு போய் ட்ரை பண்ணாரு. இங்கே பீட்டன். லாஸ்ட் ரெண்டு பாலுமே டாட் போட்டிருக்காரு நிஷாந்துக்கு அகேன்ஸ்டா. இந்த பாலும் டாட்டுங்க. Lovely over. இந்த ஓவர் வெறும் 2 ரன் மட்டுமே கன்சீட் பண்ணி ஒரு விக்கெட்டை பிக் பண்ணியிருக்காரு. At the end of the first over RGB Palladam 2 for 1 தான் ஆடி இருக்காங்க. ஃபர்ஸ்ட் ஓவர் ஒரு எக்ஸலண்ட் ஸ்டார்ட்னு சொல்லலாம் KMCC Kovai சைடில். இங்கே KMCC கோவைக்காக செகண்ட் ஓவர் போகிறக்காக பவுலர் அரவிந்த் வந்திருக்காரு. அவர் போட்ட ஃபர்ஸ்ட் பால் இங்கே ஒயிட், அகைன் ரீபால் வராரு. இங்கே ஃபர்ஸ்ட் ரெண்டு பாலும் ஒயிட் போட்டிருந்தாரு நியூ பவுலர் அரவிந்த். அதை தொடர்ந்து இங்கே ஃபர்ஸ்ட் பால் டாட்டா போட்டிருக்காரு இன்டு the பாடி. இங்கே பிட்டன். இங்கே பவுலர் அரவிந்த் 4 பால் டெலிவரி பண்ணியிருந்தார். அதில் 3 ஒயிட் வந்துருந்துச்சு, ஒரு பால் மட்டுமே கரெக்டான பால். இப்போ நெக்ஸ்ட் ஒன் கேட்சா? எஸ். இங்கே ஒரு பெரிய சுத்தல். பேட்டை வந்து ப்ரீ மெடிடேட்டிவாக முன்னாடியே ரிலீஸ் பண்ணார். அது பேட்டிலோட டாப்ஸில் பட்டு கரெக்டாக வந்து கீப்பருக்கு பின்னாடி நிற்க வச்சிருந்தவங்க ஒரு ஃபீல்டர் கையிலேயே விழுந்திருக்கு. இங்கே விக்கெட் நம்பர் 2 டவுன். இப்போ இந்த ஓவர் வந்து ஒரு ஸ்ட்ரகிள் ஸ்டார்ட் அப்படின்னு சொன்னாலுமே 3 ஒயிட் போட்டு ஒரு பால் தான் கரெக்டாக இருந்துச்சு. அடுத்த பால் விக்கெட் வேறு விழுந்திருக்கு. After the second wicket loss இங்கே நியூ பேட்ஸ்மேன் ஜிஷ்ணு வந்திருக்காரு. அவருக்கான first ball lower full toss delivery. இங்கே பாயிண்ட்ல ஒரு சிங்கிள் ஆடி இருக்காரு. பால் நம்பர் 4 வந்திருந்தார் ஸ்ட்ரைக்கில். இங்கே ஒரு single, back to back singles இருக்கும். Ball number 5. Ball is in the air. 3 fielder வந்துடுறாங்க, ஆனால் கையிலே விழுந்திருக்கு. நல்ல ஒரு ரன்னிங் கேட்ச், கரெக்டான கால் இருந்துச்சு. அதனால நீங்கள் விக்கெட் நம்பர் 3 டவுன் ஆகுது. அந்த கேட்ச் நல்லா எடுத்தார். ஒரு நல்ல ரன்னிங் கேட்ச்னு சொல்லலாம். அந்த ஏரியா ஃபுல்லாக கவர் பண்ணார். KMCC ஏர்லியாவே 3 விக்கெட்டை பிக் பண்ணி இங்கே RGB Palladam team மேலே அப்படியே ப்ரெஷரை திருப்பி இருக்காங்க. After the third wicket loss இங்கே நியூ பேட்ஸ்மேன் சதீஷ் வந்திருக்காரு. இவரும் ஒரு லெஃப்ட் ஹேண்டட் பேட்ஸ்மேன் தான். ஒரே பால் தான் இந்த ஓவரில் பெண்டிங் இருக்கு, பார்க்கலாம். இவருக்கான ஃபர்ஸ்ட் ஒன், இந்த ஓவரோட லாஸ்ட் ஒன்.
ஐயோ, ஒரு ஃபுல்லரான ஒரு யார்க்கர் டெலிவரி. இந்த ஓவரும் ஒரு நல்ல ஓவராக இருந்திருக்கு. அந்த எக்ஸ்ட்ராஸ் வந்து எக்ஸ்ட்ராஸில் மட்டும் ஒரு 3 ரன் வந்திருக்கு. அது மட்டும் இல்லைன்னா இந்த ஓவர் உண்மையாக ஒரு பர்ஃபெக்டான ஓவராக இருந்திருக்கும். இந்த ஓவர் மொத்தம் 5 ரன் போயிருக்கு. At the end of the second over RGB Palladam 7 for 3. KMCC Kovai அந்த ஸ்பெல் அப்படியே கன்டினியூ பண்ணுறாங்க. எகைன் பொன்ராஜ் எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. ஆல்ரெடி ஒரு ஓவர் போட்டு 2 ரன் மட்டுமே விட்டு கொடுத்து விக்கெட் எடுத்திருந்தாரு. ஃபர்ஸ்ட் ஒன் தேர்ட் ஓவரில் குட் பால், நல்ல நல்ல லைன் அண்ட் லென்த்தில் போட்டிருக்காரு. இங்கே பீட்டன் இருக்கார் பேட்ஸ்மேன் நிஷாந்த். 2 ஓவர் முடிவில் வெறும் 7 ரன் தான் இருந்தாங்க. பாலை விடவே 5 ரன் பின்தங்கி தான் இருக்காங்க. இந்த இடத்துல அவங்க அவங்களுக்கு தேவையானது பார்ட்னர்ஷிப்பை பில்ட் பண்ணுறது மட்டுமே. பால் நம்பர் 2. இங்கே again into the body, back to back dots. Third one இந்த ஓவரில். எகைன் குட் பால். பொன்ராஜ் சூப்பரான ரிதம்ல பவுலிங்கை போட்டுட்டு இருக்காரு KMCC Kovai டீமுக்காக. பால் நம்பர் 4 லாஸ்ட் ஒயிட் போட்டிருந்தாரு. இந்த பால் டவுன் the leg போட்டாரு. அங்க பெரிய கேப் இருக்கு, ஃபீல்டர் வந்துருவாரா? நல்ல ஃபீல்டிங் இருந்தாலும் அது பவுண்டரியை கிராஸ் ஆயிருக்கு. நல்ல ஃபீல்டிங் எஃபோர்ட், அவருக்கு ஒரு வாழ்த்துக்கள். இருந்தாலும் இங்க ஃபர்ஸ்ட் பவுண்டரி ஒரு ஸ்வீப் ஷாட் மூலமா எடுத்துட்டு வராரு batsman Nishanth. At the end of the third over RGB Palladam 12 for 3. First 3 over நல்லா ரெஸ்ட்ரிக்ட் பண்ணி டீமை வெறும் 4 ரன் பேர் ஓவர் தான் வச்சு ஆட விட்டுருக்காங்க. இங்க KMCC மைல்கல் மூணாவது நியூ பவுலரை இன்ட்ரோ பண்றாங்க. பவுலர் கோல்டன் வந்திருக்காரு நாலாவது ஓவர் போடுறதுக்காக. ஸ்ட்ரைக்ல வந்து Sathish, left hander. First one. ஐயோ, ஒரு சூப்பரான ஒரு யார்க்கர் டெலிவரி. அது ஸ்லோயர் யார்க்கர்னு சொல்லலாம். இங்க கால் மட்டும் இல்லைன்னா ஸ்டிக்கை தூக்கிட்டு போயிருக்கும். 2 டாட்டுக்கு அப்புறம் third one golden to Sathish. கேட்சுக்கான opportunity. S, இங்க விக்கெட் நம்பர் 4 டவுன். RGB Palladam நாலாவது விக்கெட்டை ஏர்லியாவே லூஸ் பண்றாங்க. இங்க 3 பவுலர்ஸுமே அவங்க வந்து ஒரு விக்கெட்டை பிக் பண்ணிட்டு போயிருக்காங்க. KMCC Kovai சைடில் உண்மையாவே வந்து ஒரு சூப்பரான ஒரு பவுலிங்ல செம ஸ்டார்ட் கிடைச்சிருக்குன்னே சொல்லலாம். அவங்க பிளான்ஸை வந்து பக்காவா இம்ப்ளிமெண்ட் பண்ணிட்டு இருக்காங்க. After the fourth wicket loss new batsman Vicky வந்திருக்காரு. அவரோட ஸ்டான்ஸை நம்ம பார்க்குறோம். லெக் ஸ்டம்ப் ஓப்பனில் இருக்கு, பார்க்கலாம் ஏதாவது ஸ்ட்ராட்டஜியான்னு சொல்லிட்டு இவர் ஃபேஸ் பண்ணுற ஃபர்ஸ்ட் ஒன்னே அவுட் சைட் ஆஃப்ல போட்டாங்க. கேட்சா வெளியவா அப்படின்னு மட்டும் பார்க்கலாம். கேட்சுங்க. இங்க பேட்ஸ்மேன் ஏறி நின்று இருந்தார், அவர் நோக்கி பாலையும் போட்டாரு. கனெக்ஷன் கரெக்டாக இல்லைன்னு தான் சொல்லணும். பால் வந்து ஓபி பால் தான், நல்லா கிளியர் பண்ணியிருந்தாருன்னா வெளியே போயிருக்கும். ஆனால் அதுக்கு மாறா இங்க விக்கெட் போயிருக்கு. விக்கெட் நம்பர் 5 காலி. இங்க நியூ பேட்ஸ்மேன் விக்கி அவர் ஃபேஸ் பண்ற ஃபர்ஸ்ட் பாலே பெரிய ஷாட் போய் விக்கெட்டை விடுறாரு. After the fifth wicket loss இங்க நியூ பேட்ஸ்மேன் விஜய் வந்திருக்காரு. 2 பேக் டு பேக் விக்கெட்ஸ் பார்த்துருக்கோம். ஹேட்ரிக் பால், ஹேட்ரிக் எடுப்பாரா கோல்டன்? இந்த பால் ஒரு ஸ்லோயர் ஒன் போட்டாரு நியூ பேட்ஸ்மேனுக்கு அகேன்ஸ்டா. அவர் வந்து டிஃபென்ஸ் போயிருக்காரு. இங்க dot. Last ball of the fourth over. இந்த பாலும் டாட்டுங்க. அகைன் ஒரு fuller delivery. Bowler Golden maiden with 2 wicket. இந்த ஓவர் மெய்டன் ஓவராகவும் போட்டிருக்காரு. எந்த ரன்னுமே இல்லை. லாஸ்ட் ஓவரில் வச்ச 12 ரன்னையோட தான் அவங்க வந்து ஃபிஃப்த் ஓவரையும் ஸ்டார்ட் பண்ணணும். At the end of the fourth over RGB Palladam 12 for 5. Next over போறதுக்காக பவுலர் விமல் வந்திருக்காரு. அவரோட ஃபர்ஸ்ட் ஒன். இதுவும் கேட்சுக்கான ஆப்பர்ச்சுனிட்டி. இவரும் விக்கெட் டேக்கிங் பவுலரா இருப்பாரா?
எஸ், இருக்காரு. இங்கே விக்கெட் நம்பர் 6ம் காலிங்க. இங்கே ஓப்பனிங் வந்தார் நிஷாந்த். அவர் மட்டும் தான் பொறுமையாக இருந்தார்னு நினைக்கலாம் ஒரு சைடு. ஆனால் அவரோட விக்கெட்டும் இப்போ போகுது. After the sixth wicket losing new batsman Chandru. இந்த இணையாவது கொஞ்சமாவது கொஞ்சம் தாக்கு பிடிப்பாங்களான்னு பார்க்கலாம். உங்களுக்கு அகேன்ஸ்டா இங்கே டாட். பால் நம்பர் 3. ஐயோ, what a டெலிவரிங்க! எகைன் ஒரு ஃபுல்லர் டெலிவரி. பயங்கரமாக வந்து ஸ்ட்ரகிள் பண்ண வைக்கிறாங்க பேட்டர்ஸை. மூணு டாட். ஃபோர்த் ஒன் இங்கே கேட்சா வெளியே வான்னு பார்க்கலாம். நல்ல கனெக்ஷன் இருக்கு. ஃபர்ஸ்ட் மேக்ஸிமமா? எஸ், ஃபர்ஸ்ட் மேக்ஸிமம் இந்த இன்னிங்ஸில் RGB பல்லடம் சைடில் பேட்ஸ்மேன் சந்துரு எடுத்துட்டு வராரு. சந்துரு பேட்ல இருந்து ஒரு பெரிய ஆறு. அவங்களுக்கு கண்டிப்பாக ஒரு ஆறுதலை கொடுக்குன்னு சொல்லலாம். பால் நம்பர் 5. இவரோட விக்கெட் போறக்கான ஆப்பர்ச்சுனிட்டி. இவர் பெரிய ஷாட்டுக்கு போனாரு. அடுத்த பாலே எகைன் இன்னொரு பெரிய ஷாட்டுக்கு ட்ரை பண்ணி விக்கெட்டை விடுறாருங்க. இங்க அவுட் சைடு ஆஃப்ல பவுலர் போட்டாரு. ஒரு ஸ்லோயர் வேரியேஷன், அதில் மாட்டிட்டாருன்னு சொல்லலாம். சந்துரு கான் ஃபார் 6. 4 பால்ல 6 ரன். அவரோட விக்கெட் போகுது. விக்கெட் நம்பர் 7 down. After the seventh wicket losing new batsman Parthi. First one. இங்கே பீட்டன் ஆயிருக்காரு பேட்ஸ்மேன். இந்த ஓவர் போட்ட பவுலர் விமல் வெறும் 6 ரன், ஒரு சிக்ஸ் மட்டுமே விட்டு கொடுத்து ரெண்டு விக்கெட்டை பிக் பண்ணியிருக்காரு. At the end of the fifth over RGB Palladam 18 for 7 lose பண்ணியிருக்காங்க. வெறும் கரண்ட் ரன் ரேட் 3.50ல தான் இருக்கு. இங்கே சிக்ஸ்த் ஓவர் போறக்காக பவுலர் ராகுல் எடுத்துட்டு வந்திருக்காங்க. KMCC Kovai first one. First ஒன்னு டவுன் the ground போயிட்டு பலார் ஒரு அடி அடிச்சிருக்காரு. இந்த பால் கவு கார்னர் ரீஜன்ல ஒரு சிங்கிளா மட்டுமே இருக்கும். நல்ல த்ரோ. பால் நம்பர் 2. இந்த பாலும் காத்துல தான் இருக்கு. ஆனால் நோ மேன்ஸ் லேண்டில் விழுந்திருக்கு. இங்கே எகைன் சேம் ஃபீல்டர் கையில் back to back singles. Ball number 4. ஐயோ, இந்த பாடி ஸ்ட்ரைட் டு the பாடினே சொல்லலாம். நல்ல ஃபேஸாகவும் எடுத்துட்டு வராரு பவுலர் ராகுல். ரெண்டு டாட்டுக்கு அப்புறம் நெக்ஸ்ட் ஒன். இங்கே லெக் ஸ்டெம்ப் ஓப்பனில் பெரிய கேப் ஒன்று வந்துச்சு. அது யூஸ் பண்ணியிருக்காருன்னே சொல்லணும். ஆஃப்ல ஏறி இங்கே ஃபைன் லெக்ல ஒரு பவுண்டரி எடுத்துட்டு வந்திருக்காரு. ஒரு மச் நீடட் பவுண்டரின்னு சொல்லலாம் RGB பல்லடம் சைடில். Last ball of the over. ஐயோ, இந்த பால் பிச் ஆஃப் the பால்ல இருந்தே ஒரு எக்ஸ்ட்ரா பவுன்ஸ் இருந்ததுன்னு சொல்லலாம். இங்கே டாட்டோட முடிக்கிறார். இந்த ஓவரை வெறும் 5 ரனுக்கு போட்டிருக்காருங்க பவுலர் ராகுல். At the end of the sixth over RGB Palladam 24 for 7. இங்கே ஃபர்ஸ்ட் பால் டாட் போட்டிருந்தாரு. செகண்ட் ஒன் அவுட் சைட் ஆஃப்ல இங்கே ஒரு சிங்கிள். விமல் ஸ்டேட் பண்ண போட வராரு. இங்கே விக்கெட்டுங்க. க்ளீன் பவுல்ட். இங்கே பேட்ல பட்டு கரெக்டாக ஸ்டெம்ப்லேயே விழுந்திருக்கு. விக்கெட் நம்பர் 8 காலி. இங்கே விஜய் கான் ஃபார் 5ங்க. After wicket losing new batsman Sasi வந்திருக்காரு. ஐயோ, இங்கே எகைன் ஒரு பெரிய சுத்தல் இருந்துச்சு. பால் நம்பர் 5. குட் பால். இங்க பேட்ஸ்மேனை யோசிக்க வைக்கிறாரு பவுலர் விமல். நெக்ஸ்ட் ஒன். இந்த ஓவர் வெறும் ஒரு ரன் ஓவரா இருந்திருக்குங்க. ஒரு ரன் விட்டு கொடுத்து ஒரு விக்கெட் எடுத்திருக்காரு. மொத்தம் ரெண்டு ஓவர் போட்ட விமல் வெறும் 7 ரன் மட்டுமே விட்டு கொடுத்து மூணு விக்கெட்டை பிக் பண்ணியிருக்காரு. ஒரு எக்ஸலண்ட் ஓவர்னு சொல்லலாம் அவர்கிட்ட இருந்து KMCC கோவைக்கு. At the end of the seventh over RGB Palladam 25 for 8. இந்த இன்னிங்ஸோட லாஸ்ட் ஓவர் போறதுக்காக பவுலர் ராகுல் எடுத்துட்டு வந்திருக்காரு. இவர் மட்டும் தான் விக்கெட்டை பிக் பண்ணாம இருக்காரு. பார்க்கலாம். ஆல்ரெடி ஒரு ஓவர் போட்டு 6 ரன் விட்டு கொடுத்திருந்தாரு. இங்க பார்த்தி ஸ்ட்ரைக்ல.
இங்கே டாட், ரெண்டு டாட்டுக்கு அப்புறம் தேர்ட் ஒன். இங்கே அவுட் சைட் ஆஃப்ல போட்டார். இங்கே ரெண்டாவது ரனுக்கான கால் இருக்குமா அப்படின்னு பார்த்தா இங்கே ஒரு சிங்கிள் மட்டும்தான். லாஸ்ட் பால் ஒயிட் போட்டிருந்தாங்க. ரீபால் வராரு. கேட்சா? எஸ் அப்படின்னு நினைக்கிறேன். இவரும் விக்கெட் எடுத்துட்டாருங்க. KMCC Kovai டீமுக்காக போட்ட 5 பவுலர் நினைக்கிறேன், எல்லாருமே விக்கெட் எடுத்திருக்காங்க. விக்கெட் நம்பர் 9 இங்கே டவுன். RGB பல்லடம்காக லாஸ்ட் விக்கெட்டாக சண்முகம் வந்திருக்காரு. எட்ஜிங், அதுவும் காலி. நல்ல ஃபேசி ஒன். இங்கே வந்த உடனே பேட்ஸ்மேன் வந்து க்ளீன் எட்ஜ். இங்கே ஆல் அவுட் ஆயிருக்காங்க, ஆல் அவுட் பண்ணியிருக்காங்கன்னே சொல்லலாம். KMCC Kovai team அப்படின்னு ஒரு க்ளோஸ்அப்பில் வைக்கிறேன். வெறும் 27 ரன், 27 ரனுக்கு சுருட்டியிருக்காங்கன்னே சொல்லலாம். சூப்பராக வந்து பவுலிங்கில் வந்து எஃபர்ட் போட்டிருக்காங்க. RGB Palladam சைடில் ரொம்பவுமே லோவான டோட்டலாக இருந்தாலும் செகண்ட் இன்னிங்ஸில் 28 ரனுக்காக அவங்க போடணும். இவங்க பண்ணதே திருப்பி பண்ணால் மட்டும்தான் அவங்களால மேட்ச்க்குள்ள வர முடியும். பார்க்கலாம் அவங்க பவுலிங் அவங்களுக்கு கை கொடுக்குமான்னு சொல்லிட்டு. Stay tuned for second innings. Great to be back. இங்கே செகண்ட் இன்னிங்ஸ் ஸ்டார்ட் ஆயிருக்கு. செகண்ட் இன்னிங்ஸில் 28 ரன் அப்படிங்கிற ஒரு அச்சீவபிள் டார்கெட் தான். பார்க்கலாம். இந்த கிரவுண்டில் சேஸ் பண்ணுறதுக்காக ரெண்டு பேட்ஸ்மேன்ஸ் வந்து விக்கெட்டுக்குள்ள வந்துட்டாங்க. ஸ்ட்ரைக்கில் வந்து அருண் இருப்பார், நான் ஸ்ட்ரைக்கில் வந்து விக்கி இருப்பார். ஃபர்ஸ்ட் ஓவர் போடுறதுக்காக பவுலர் பார்த்தி எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. அவங்க பண்ணது திருப்பி இவங்க பண்ணாங்கன்னா கண்டிப்பாக இவங்களும் மேட்ச்க்குள்ள வர முடியும். இங்கே ஃபர்ஸ்ட் ஒன், இங்கே ஃபர்ஸ்ட் பாலே சூப்பரான ஒரு எக்ஸ்ட்ராடினரி ஷாட்டுங்க. இங்கே பெரிய கேப் இருந்துச்சு பாயிண்ட்ல, பால் ஒரு சீவி சீவி இருக்காருன்னே சொல்லலாம். இங்கே அருண் ஃபர்ஸ்ட் பால் ஒரு எஃபெக்டிவ் ஷாட், அது பவுண்டரியாகவும் மாறி இருக்கு. ஒரு welcome boundary. Ball number 2, good shot, கேட்சா அப்படின்னு பார்க்கலாம். பால் காத்துல தான் இருக்கு. அங்க ஃபீல்டர் வர, எஸ், இங்க டவுன். கையில பட்டு பவுன்ஸ் ஆகி மறுபடியும் அவரே டேக் பண்ணியிருக்காரு. இங்க ஃபர்ஸ்ட் பாலே பவுண்டரி அடிச்சிருந்த பேட்ஸ்மேன் அருண் எகைன் ஒரு பெரிய ஷாட்டுக்கு போயிட்டு அவரோட விக்கெட்டை விடுறாரு. இங்க after the first wicket loss இங்க நியூ பேட்ஸ்மேன் லெஃப்ட் ஹேண்டர் இமாலுதீன் வந்திருக்காரு. இவங்களும் ஏர்லி விக்கெட்டை பிக் பண்ணியிருக்காங்க. பார்க்கலாம். பார்த்தி ஒரு நல்ல பவுலர், நம்ம திருப்பூர் டோர்னமெண்ட்ல பார்த்துருப்போம்னு நினைக்கிறேன். செந்தில் மெமோரியல் 30K டோர்னமெண்ட்ல பார்த்துருப்போம். முகமது சமி பவுலிங் ஆம்ல போடுவார் அப்படின்னு சொல்லி நம்ம ஒரு சார்ட்ஸ் கூட போட்டிருந்தோம். இங்கே பேட்ஸ்மேன் டிஃபென்ஸ் போயிருக்காரு. டாட். பால் நம்பர் 4. இங்கே அகைன் ஒரு டிஃபென்ஸுங்க. பேக் டு பேக் டாட்ஸ். ரெண்டு டாட்டுக்கு அப்புறம் நெக்ஸ்ட் ஒன். ஐயோ, இங்கே பேட்மேன் வந்து உண்மையாகவே வந்து ஒரு இன்பேலன்ஸ் ஆனார்னே சொல்லலாம். நல்லா யோசிக்க வைக்கிறாரு பேட்ஸ்மேனை இங்கே பார்த்தி. Last ball of the over. இங்கே ஒரு லோயர் டெலிவரின்னு சொல்லலாம். பால் குத்துற இடத்துல இருந்தே கொஞ்சம் லோவாக வந்துச்சு. அண்டர் the leg. இங்கே ஒரு சிங்கிளாக மட்டுமே இருக்கும். இந்த ஓவர் ஒரு பவுண்டரி, ஒரு சிங்கிள், ஒரு விக்கெட்னு சொல்லி முடிச்சிருக்காரு. 5 ரன்னுக்கு போட்டிருக்காரு. At the end of the first over KMCC Kovai 5 for 1. இங்கே செகண்ட் ஓவர் போகிறதுக்காக பவுலர் நிஷாந்த் எடுத்துட்டு வந்திருக்காங்க RGB Palladam. இங்கே ஃபர்ஸ்ட் ஒன் நிஷாந்த் கேட்சா? ஐயோ, ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி மிஸ் பண்ணுறாங்க. சூப்பரான ஆப்பர்ச்சுனிட்டி, ஒரு பவுன்சர் டெலிவரின்னு சொல்லலாம். பிடிச்சிருந்தாங்கன்னா இங்கே இன்னொரு விக்கெட் எடுத்து இன்னும் ப்ரெஷர்லாம் வச்சிருந்துருக்கலாம் பேட்டிங் டீம் மேலே. ஆனால் இங்கே ஒரு வாய்ப்பை கொடுக்குறாங்க இங்கே பேட்ஸ்மேன் இமாலுதீனுக்கு. ஒரு லக்குன்னு சொல்லலாம். ஒரு லக்கி எஸ்கேப் ஆயிருக்காரு. இங்கே ஒரு சிங்கிள். இங்கே நான் ஸ்ட்ரைக்கில் இருந்த பேட்ஸ்மேன் விக்கி, ஒரு ஹைட்டான பேட்ஸ்மேன், இப்போ ஸ்ட்ரைக் வந்திருக்காரு. அவர் ஃபேஸ் பண்ணுற ஃபர்ஸ்ட் ஒன். ஃபர்ஸ்ட் பாலே வந்து ஷார்ட் ஆஃப் லென்த் டெலிவரியை ஒரு சிங்கிளாக மாற்றிருக்காரு. பால் நம்பர் 3. எகைன் ஒரு பெரிய ஷாட்டுக்கான ஒரு தேடல், ஆனால் கரெக்டாக வந்து கனெக்ட் பண்ண முடியல இங்கே beaten. Ball number 4 out side ஆஃபில் இந்த பாலை வந்து இதையும் ஒரு சிங்கிளாக மாற்றிடுவாங்க. லாஸ்ட் பால் டாட் போட்டிருந்தாரு. இந்த ஓவரோட லாஸ்ட் ஒன் போட வராரு நிஷாந்த். கேட்சுக்கான ஆப்பர்ச்சுனிட்டியா அப்படின்னு பார்த்தா இங்கே காட்டன் பாலுக்கான ஆப்பர்ச்சுனிட்டின்னு நினைக்கிறேன். பவுலர் போனாரா நோ மேன்ஸ் லேண்டில் விழுந்திருக்குங்க. இங்கே ஒரு சிங்கிள். இந்த ஓவரில் 4 சிங்கிள் வந்திருக்கு. At the end of the second over KMCC Kovai 9 for 1 ஆடி இருக்காங்க. ஃபர்ஸ்ட் பால் அப்படியே கன்டினியூ பண்ணுறாங்க பல்லடம். இங்கே பவுலர் பார்த்தி எடுத்துட்டு வந்திருக்காங்க. அவரோட ஃபர்ஸ்ட் ஒன் இந்த ஓவரில் அண்டர் நீ வந்திருக்குங்க. இங்கே டாட். பால் நம்பர் 2 இங்கே அகைன் ஆஃபில் அடிக்கிறாங்க. இங்கே ஒரு சிங்கிளாக இருக்கும், ஒரு குயிக் சிங்கிள் இந்த பாயிண்ட் சைடில். Next one. Good shot, what a connection, goes for maximum. வெளியே போயிருக்குங்க. இங்கே இமாலுதீன் ஸ்லாட்டில் வந்த பாலை பனிஷ் பண்ணியிருக்காரு. இங்கே ஃபஸ்ட்டு பெரிய ஷாட் அவங்க போர்டில் டீம் போர்டில் எடுத்துகிட்டு வராரு. நெக்ஸ்ட் ஒன். எகைன் பேட்டில் நல்ல கனெக்ஷன் இருக்கு. கோஸ் ஃபார் மேக்ஸிமம். அந்த கமிட்டி கிட்டே அடிச்சிருக்காரு. இங்கே பேக் டு பேக் 2 மேக்ஸிமம் எடுத்துகிட்டு வராரு இமாலுதீன். ஸ்டார்டிங் கொஞ்சம் ஸ்லோவாக ஸ்டார்ட் பண்ணியிருந்தாலும் இந்த 2 சிக்ஸ் மூலமாக சாலிடாக வந்து அவங்க டீம் ஸ்கோரும் வந்து 6 ரனுக்கு மேலே போயிட்டுருக்கு. கரண்ட் ரன் ரேட் இன்னும் 6 run to win. Hattrick 6 அவர்கிட்ட இருந்து பார்க்க முடியுமா அப்படின்னு பார்த்தா இந்த பால் டிஃபென்ஸ் போயிருக்காருங்க இமாலுதீன். 13 ரன் ஓவராக இருந்திருக்கு. At the end of the third over KMCC Kovai 22 for 1 ஆடி இருக்காங்க. நெக்ஸ்ட் ஓவர் இருக்க பால் ரஃபி வந்திருக்காரு. இன்னும் 6 ரன் டு வின். ஆனால் first ball into the body போட்டிருக்காருங்க. இங்கே பேட்ஸ்மேன் டிஃபென்ஸ் போயிருக்காரு. 2 டாட்டுக்கு அப்புறம் தேர்ட் ஒன். எகைன் ஒரு டாட். கன்செக்யூட்டிவாக 3 டாட்ஸை பார்த்துருக்கோம். 4 டாட்டுக்கு அப்புறம் ஃபிஃப்த் ஒன். இந்த பால் ஒரு ஷார்ட் ஆஃப்லேருந்து டெலிவரி. இங்கே அகைன் ஸ்கொயர் லெக்கில் ஒரு single. Next one. Good shot, great connection. இப்போ அடிக்கிற பெரிய ஆறு இதாக தான் இருக்கும் 3 ஆறுலேயுமே. இந்த சிக்ஸோட இந்த மேட்சையும் வின் பண்ணுறாங்க KMCC Kovai. மைல்கல் டீம்னு நினைக்கிறேன். 3 சிக்ஸ் நம்ம இமாலுதீன் பேட்லேருந்து பார்த்துருக்கோம். 3மே பெரிய சிக்ஸஸ் அடிச்சிருக்காரு. இந்த மேட்சையும் வந்து வின் பண்ணி நெக்ஸ்ட் ரவுண்டுக்கு குவாலிஃபை ஆகிறாங்க. நம்ம கோவை கிரிக்கெட் 360 சார்பாக KMCCக்கு மிகப்பெரிய வாழ்த்துக்கள். அட் the same time ஒரு லோ ஸ்கோர் தான் வந்து டார்கெட்டாக ஃபிக்ஸ் பண்ணாங்க. அது தொடர்ந்து பவுலிங்லேயும் வந்து ஃபர்ஸ்ட் 2 ஓவருக்கு அப்புறம் ரன்ஸ் கன்சீட் பண்ணிட்டனால இந்த மேட்ச்க்கு அவங்களுக்கு வர முடியல. இருந்தாலுமே அவங்க 2 டீமுக்கும் நம்மளோட அப்கமிங் மேட்சஸ்க்கும் அப்கமிங் டோர்னமெண்ட்ஸ்க்கும் நம்ம கோவை கிரிக்கெட் 360 சார்பாக மிகப்பெரிய வாழ்த்துக்கள். Stay tuned for upcoming matches.